எந்த தொழிலும் சரியில்லை சாமி. இப்போ எந்த தொழிலுக்கு போனாலும் நம்ம சொல்றபடி ஒரு பயலும் கேட்க மாட்டான்.
ஆ. ஆ. அப்படியா?
இது ஒண்ணுதான் சாமி நம்ம சொன்னபடி கேட்கறது. அதனாலதான் இதுக்கு முதலாளியாவே இருந்த.
ஹாய், ஹலோ, வணக்கம். Nan ungal nan. இன்றைக்கான வீடியோவில் முயல் வளர்ப்பு பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷனை எவ்வளோ சுருக்கமாக என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக எக்ஸ்பிளைன் பண்ணி முடிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, பொதுவாக முயல் தேர்வு செய்கிறது. பொதுவாக முயலை வந்து அடல்ட் ஸ்டேஜில் வாங்கணும். அதாவது 6 மந்த்து ஃபீமேலாகவும் 10 மந்த்து மேலாகவும் வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு யூனிட் முயல் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வளர்க்க போகிறவங்க ஒரே ஒரு யூனிட் இருக்கணும். அதாவது 7க்கு 7 பெண் முயலும் 3 ஆண் முயலும் இருந்தால் போதும். இரண்டாவது பாயிண்ட்டு, கூடோட சைஸு. அதாவது ஒரு அடல்ட்டு பெண் முயலுக்கு வந்து 2க்கு 2க்கு 1.5, அதாவது 2 அடி நீளம், 2 அடி அகலம், 1.5 அடி ஹைட் இருக்கணும். 2 அடி எதுக்காக கொடுக்குறோன்னு நினச்சா, தன்னோட குட்டியோட குட்டி எனும் பெட்டி வந்து ஒரு மேட்டிங் ஆனதுலேருந்து ஒரு 28 நாள் 25 நாளுக்கு அப்புறம் வந்து குட்டி எனும் பெட்டி வைப்பாங்க. அதுக்காகத்தான் 2 அடிக்கு 2 அடிக்கு 1.5 யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி மேலுக்கும் சேம் சைஸ் தான் யூஸ் பண்ணணும். பொதுவாக எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா 1.5க்கு 1.5க்கு 1.5 இருந்தால் போதும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் தப்பு. மேட்டிங் வந்து பொதுவாக ஆண் முயலோட கூட்டில் கொண்டு போய் தான் பெண் முயலை போடுறோம். அதனால் மேட்டிங் பண்ணுறதுக்காக கரெக்டான இது வந்து சைஸ் வந்து 2க்கு 2க்கு 1.5 கண்டிப்பாக வேணும். மூணாவது பாயிண்ட்டு, தீவனம். பொதுவாக முயலுக்கு வந்து அடர் தீவனம், பசுந்தீவனம் இந்த மாதிரி 2 முறையில் தீவனம் கொடுக்கணும். அதாவது காலையில் அடர் தீவனமும் சாயந்தரம் வந்து பசுந்தீவனமும் கொடுக்கணும். அடர் தீவனம் எப்படி மிக்ஸ் பண்ணுறதுனா, நான் பொதுவாக இப்போ வந்து 20 கிலோவுக்கான அளவு நான் சொல்கிறேன். நீங்கள் ஏதாவது வேணும்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அரிசி தவிடு 5 கிலோ, கோதுமை தவிடு 5 கிலோ, உளுந்தந்தூசி 5 கிலோ, மக்காச்சோளம் 2 கிலோ, கம்பு 1 கிலோ, கேழ்வரகு 1 கிலோ, கடலை புண்ணாக்கு 1 கிலோ. மொத்தம் வந்து 20 கிலோக்கான வந்துடும். அதாவது மக்காச்சோளத்தையும் கம்பு, கேழ்வரகு, கடலை புண்ணாக்கு இந்த மூணையும் 2 அறவை அரைக்கணும். அந்த இதை அரைச்சி முடித்ததுக்கப்புறம் இந்த அரிசி தடுவு, கோதுமை, உளுந்தூசி எல்லாத்தையும் ஒரே அறவே அரைச்சி எல்லாம் அரைச்சி முடித்ததுக்கப்புறம் தாது உப்பு கலவையை வந்து 200 கிராம் மட்டும் சேர்த்து உப்பு தேவையான அளவும் சேர்த்து வச்சுக்கிட்டோம்னு நினச்சா இந்த 20 கிலோவுக்குரிய அடர் தீவனம் நமக்கு கிடச்சிரும். அதுக்கு நீங்கள் எவ்வளோ முயல் வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தீவனம் கொடுக்கலாம். பொதுவாக அடர் தீவனம் வந்து காலையில் 7 மணிக்கு உள்ளே கொடுக்கணும். அதாவது ஒரு அடல்ட் பெண் முயலுக்கு வந்து 100 கிராம் போதும், ஆண் முயலுக்கு 100 கிராம் போதும். ஒரு குட்டி போட்டதுக்கப்புறம் ஒரு பெண் முயலுக்கு வந்து 100லேருந்து 150 கிராம் வந்து அடர் தீவனம் நம்ம கொடுக்கணும்.
அடுத்தது வந்து பசுந்தீவனம். பசுந்தீவனம் என்னென்ன கொடுக்கணும்னா முட்டைக்கோஸ் இலை, கோஃபோரு, சூப்பர் நேப்பியர், வேலி மசாலா, கோ FS 29 இது இருந்தால் போதும். ஆனால் கோ 3 அண்ட் கோ 5 கம்பல்சரி போட வேண்டாம். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க மாட்டு தீவனமாகும். ஈஸியாக செரிமானம் ஆகவே ஆகாது. அதனால் முயலுக்கு கொடுக்குறத அவாய்ட் பண்ணிடுங்க. பசுந்தீவனம் வந்து நைட்டு 7 மணிக்கு மேலே கொடுக்கணும். ஏன்னா அடர் தீவனம் சாப்பிட்றது வந்து காலையில் ஏன் கொடுக்குறோம்னு நினச்சா அடர் தீவனம் சாப்பிட்டு அது முழுக்க முழுக்க காலையில் ரெஸ்ட்டு மட்டும்தான் எடுக்கும். அதே மாதிரி நைட்டு பசுந்தீவனம் ஏன் கொடுக்குறோம்னு நினச்சா, பசுந்தீவனம் கொடுத்து நினச்சா நைட்டு ஃபுல்லாக தூங்கவே தூங்காது, நல்லா ரெஸ்ட், நல்லா விளையாண்டுக்கிட்டே தான் இருக்கும். அதுக்காக தான் நைட்டில் வந்து பசுந்தீவனமும் காலையில் வந்து அடர் தீவனமும் கொடுக்குறோம். அடுத்து நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது வந்து முயலுக்கு வரக்கூடிய நோய்கள் அண்டு மருத்துவம். பொதுவாக முயல் வந்து மூணே மூணு விஷயத்துக்காக மட்டும்தான் இறக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஒன்று வந்து கழிச்சல், ரெண்டாவது வந்து சாப்பிடாம இருக்கிறது, மூணாவது வந்து ஊத்தமாக இருக்கிறது. இந்த 3 வியாதி வந்தால் மட்டும்தான் முயல் வந்து இறந்து போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சாப்பிடாம இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், லைஃப் 52ன்னு இருக்குது, அது 2 ml வந்து 3 நேரம் கொடுக்கணும். அடுத்து வர்றது வந்து கழிச்சல். கழிச்சல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தென்னை குறும்பை இல்லைன்னா தென்னை இலை கொடுத்தா போதும். அது கிடைக்காதவங்க வந்து லோரியன் டாஸ்ன்னு சொல்லி ஒன்று இருக்குது, அது 100 ml வரும். மினிமம் வந்து 100 ml. அதை வந்து 1 ml சிரஞ்சில் எடுத்து நமக்கு ஓரலாகவே கொடுக்கலாம். அதாவது 1 ml வந்து 2 டைம்ஸ் கொடுக்கணும். காலையிலையும் கொடுக்கணும், சாயந்தரமும் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா நினச்சா அந்த பிரச்சனையும் க்யூர் ஆயிரும். அடுத்து நமக்கு வந்து ஊத்தமாக இருக்கிறது, அது தட்டி பார்த்தாலே ஒரு சவுண்டு வரும். அது மாதிரி ஊத்தமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெருங்காயத்தையும் இஞ்சி சாறு இஞ்சியும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி அது வந்து 1 ml 3 time கொடுக்கணும். அதாவது ஆஃப் அன் ஹவர்ஸ்க்கு ஒன்ஸு. இது எல்லாமே ஆஃப் அன் ஹவர்ஸ்க்கு ஒன்ஸு. அதாவது ஊத்தமாக இருந்தால் மட்டும் இந்த ஆஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் நம்ம கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் க்யூர் பண்ணிடலாம். அடுத்ததாக வந்து முயலுக்கு சொறிங்கிற ஒரு வியாதி வரும். அதாவது சொறி வந்துச்சுன்னு நினச்சா இது வந்து உயிருக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதாவது சொறி வந்து எல்லா இடத்துமும் நம்ம கவனிக்காமல் விட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லா இடத்துக்கும் பரவி முடி எல்லாம் கொட்டி ரொம்ப ஒரு பிரச்சனை ஆகக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அதுக்காக சொறி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் வெறும் வயிற்றுல வந்து ஹைடெக் ஓரல் சொல்யூஷன் இருக்குது. அது 100 ml வரும். அது 90 to 100 rupees இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ஹைடெக் ஓரலை வந்து 2 ml 3 days கண்டினியூவாக கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சொறியும் விட்டுரும். அந்த சொறி வந்த இடத்துல வந்து மஞ்சளும் வேப்பெண்ணையும் கலந்து அந்த சொறி வந்த இடத்துல நம்ம தேய்ச்சி விட்டு வச்சுக்கோங்களேன், அது வந்து உடனே க்யூர் ஆயிரும். அஞ்சாவதாக பார்க்க போகிறது வந்து டெய்லி சப்ளிமெண்ட். அதாவது கால் சக்தி, வைமரால் அண்டு குரோவிப்ளக்ஸ். கால் சக்தி வந்து கால்சியம் டானிக்காகவும், வைமரால் வந்து விட்டமின் டானிக்கு, குரோவிப்ளக்ஸ் வந்து பி காம்ப்ளெக்ஸ். இதை வந்து இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மொத்தமாக வச்சு டெய்லி ஒரு முயலுக்கு வந்து 2 ml நம்ம கொடுக்கணும். இது வந்து ஆண் முயலுக்கு கொடுக்கணுமா பெண் முயலுக்கு கொடுக்கணுமாங்கிறது கிடையாது, எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இது வந்து வெறும் சக்தி, அதாவது தெம்புக்காக மட்டும்தான். அது எப்பயும் போல் குளிர்ச்சியாகவும் எப்பயும் ஒரே மாதிரி வச்சுக்கிறதுக்காக மட்டும்தான். இது ஒரு சத்து டானிக் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம், வேறு ஒன்றும் கிடையாது. இதை எப்படி கொடுக்கணும்னா, காலையில் அடர் தீவனம் கொடுக்குறோம்ல, அதில் மிக்ஸ் பண்ணி வைக்கணும்.
அடுத்து ஆறாவதாக பார்க்க போகிறது வந்து வீக்லி சப்ளிமெண்ட், அதாவது லைவ் 52 the same. நம்ம சாப்பிடாம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லைவ் 52 கொடுக்குறோம்ல, அதே தான் வீக்லி ஒன்ஸ் நம்ம கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது அதிகமாக பசி எடுக்கும், அதிகமாக நல்லா இறை எடுக்கக்கூடிய இதுக்காக நம்ம வீக்லி ஒன்ஸ் லைவ் 52 கொடுக்குறோம். ஃபஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது வந்து டிவார்மிங். இது வந்து எல்லா உயிரினத்துக்கும் மிக மிக முக்கியமான ஒன்று. இது வந்து ஹைடெக் ஓரல் சொல்யூஷன். நம்ம சொறிக்கு கொடுக்குற அதே தான் அல்போமர் ஆர் ஹைடெக் ஓரல் சொல்யூஷன். இது ரெண்டில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பொதுவாக முயலுக்கு வந்து 0.5 ml தான் எந்த இதுவுமே எடுத்துக்கிறணும், ரைட்டா? நம்ம கால்சியம் சத்துக்கு விட்டமின் இது எல்லாத்துக்கும் கொடுக்குறது எல்லாமே 2 ml கொடுக்கலாம். அது வந்து சத்து சிறப்புக்காக மட்டும்தான், வேறு ஒன்றுமே இல்லை. மந்த்லி ஒன்ஸ் நம்ம கொடுக்குற ஓரல் சொல்யூஷன் வந்து 0.5 ml தான் கொடுக்கணும். இதுலேயுமே ஆண் முயலுக்கு வந்து மந்த்லி ஒன்ஸ் கொடுத்தா போதும். பெண் முயலுக்கு வந்து குட்டி ஈன்றதுக்கப்புறம் குட்டியை வந்து தாய்முயலிருந்து பிரிக்கிறப்ப வந்து இந்த ஹைடெக் ஓரல் சொல்யூஷன் ஆர் அல்போமர் கொடுத்தா போதும். இது ஜஸ்ட்டு டிவார்மிங் மட்டும்தான். டிவார்மிங் பண்ணி வச்சுக்கோங்களேன், அது அதிகமாக இறை எடுத்துக்கிறோம், நல்லாவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதுக்காக மட்டும்தான் நம்ம மந்த்லி ஒன்ஸ் வந்து டிவார்மிங் பண்ணுறோம். நான் இப்போ சொன்ன இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எவ்வளோக்கு எவ்வளோ சுருக்கமாக சொல்லணும்னு நினச்சா அவ்வளோக்கு எவ்வளோ சுருக்கமாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.